30 வருஷ அவமானம், பாகிஸ்தான் நினைச்சும் பார்க்காத பதிலடி. ஆப்கானிஸ்தானில் இந்தியா செஞ்ச சைலண்ட் ஆபரேஷன் தெரியுமா? உலகமே ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஆபரேஷன் ஆப்கானிஸ்தான். அஜித் தோவல் டீம் 30 வருஷமா காத்திருந்து பாகிஸ்தானோட ஆதிக்கத்தை அமைதியா உடைச்சு ஆப்கானிஸ்தானை நம்ம பக்கம் திருப்பி இருக்காங்க. தாலிபானுக்கு இப்போ இந்தியா கோதுமையும் மருந்தும் கொடுக்குது. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ரகசிய வியூகம் இருக்கு. 1999ல நம்ம விமானத்தை கடத்தி பயங்கரவாதிய ரிலீஸ் பண்ண வச்ச அந்த அவமானத்துக்கு இப்போ ஒரு முற்றுப்புள்ளி. முதல் கட்டமா வடக்கு கூட்டணிக்கு ரகசியமா ஆயுதம் சப்ளை பண்ணதுல ஆரம்பிச்சு ரோடு, அணை, பார்லிமெண்ட்னு மக்களோட மனசுல இடம் பிடிச்சது இந்தியா. அமெரிக்கா போனதும் பல நாடுகள் பின்வாங்கினப்ப கூட நம்ம IFS அதிகாரி JP Singh தாலிபானோட உள்துறை அமைச்சரோட நேரடியா பேச ஆரம்பிச்சாரு. பயங்கரவாதிங்க இங்க வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு இப்போ பாகிஸ்தானுக்கும் தாலிபானுக்கும் மோதலை உருவாக்கி இந்தியா நம்பர் 1 இடத்துக்கு வந்துடுச்சு. துணை அதிபர் வான்ஸ் இஸ்ரேல் போனப்ப மேற்கு கரையை இணைக்கிற சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது. அவருக்கு பெரிய அவமானத்தை தந்திருக்கு. இது அரசியல் முட்டாள்தனம்னு கோபப்பட்டிருக்கிறார். மேற்கு கரையை இணைச்சா அமெரிக்காவின் மொத்த ஆதரவும் போய் சேரும். இஸ்ரேல் இந்த முடிவை எடுக்குமா? இந்த விவகாரத்துல உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.